அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நமது பணிவான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தற்பொழுது இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டிலே இருக்கும் அண்ணாமலையார் கோவிலில் தரிசன கட்டணம் 50 ரூபாயிலிருந்து 100 ரூபாயாக உயர்த்தப்படுவதாக இந்து சமய அறநிலைத்துறை சார்பிலே தகவல்கள் வெளியாகின்றன. இந்த 50 ரூபாய் கட்டணத்தை 100 ரூபாயாக உயர்த்துவதை அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக கண்டிக்கிறோம் என்பதை முதலில் தெரிவித்துக் கொண்டு, இந்த துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு PK Sekarbabu அவர்கள் இறைபக்தி உள்ளவர் என்பதால் தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக்கி அழகு பார்த்திருக்கின்றார். அவருடைய செயல்கள் மிகவும் தீவிரமாக இருந்தாலும் பல ஆண்டுகளாக இந்து சமயத்துறை அறநிலைத்துறை என்று ஒன்று இருப்பதை அறியாத மக்கள் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மதிப்புக்குரிய திரு PK Sekarbabu அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு திருக்கோவில்களில் பராமரிப்புகளையும் மற்றும் குடமுழுக்கு திருவிழாக்களையும் நடத்தி பல்வேறு கட்ட திருப்பணிகளை செய்து வருகிறார் என்பதை எண்ணும் பொழுது மிகவும் ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு அண்ணன் அமைச்சர் அவர்கள் இறைபக்தி என்பது அவரோடு அவரின் குருதியோடு கலந்துவிட்ட ஒன்றாகவே தெரிகின்றது. ஏனென்றால் தான் வசிக்கும் பகுதிகளிலே உள்ள ஏழை எளிய மக்களை ஆண்டுதோறும் சபரிமலைக்கு தனது சொந்த செலவிலிருந்து அனுப்பி வைப்பார்கள் என்பதை நான் நேரில் பார்த்திருக்கிறேன். அதே போன்று அமைச்சர் என்ற எந்த ஒரு அதிகாரமும் இல்லாமல் அவரை எளிய முறையில் அணுகலாம், ஏழை எளிய மக்கள் எளிய முறையில் அணுகலாம் என்பதை நானே நேரில் பார்த்திருக்கிறேன் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த கட்டண உயர்வு அமைச்சர் அவர்களுக்கு தெரிந்துதான் இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் அவர்கள் வெளியிட்டார்களா, இல்லை அவர்களுக்கு தெரியாமல் வெளியிட்டார்களா என்பது தெரியவில்லை. ஏனென்றால் அமைச்சர் அவர்களுக்கு தெரிந்திருந்தால் அந்த கட்டண உயர்வு வேண்டாம் என்று நிறுத்தியிருப்பார். ஏனென்றால் இறைவன் முன் அனைவரும் சமம் என்பதே அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் கருத்தாகும். மேலும் ஒரு ஏழை எளிய மக்கள் தன்னால் ஒரு 100 ரூபாய் கொடுத்து அந்த சிறப்பு தரிசன கட்டண வழியிலே செல்ல இயலாமல் தன்னுடைய 2 குழந்தைகள் மற்றும் கணவன் மனைவி மற்றும் 2 குழந்தைகள் கடைகோடி மாவட்டமான கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து திருவண்ணாமலை வந்து திருவண்ணாமலையார் தரிசனம் செய்வதற்கு ஒரு 100 ரூபாய் செலவு செய்துதான் தரிசனம் செய்ய வேண்டும் என்றால் இது எந்த விதத்தில் நியாயம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போன்று 1/4 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து வருபவர்களுக்கு அந்த 100 ரூபாய் ஒரு பெரிய விஷயமாக தெரியாது என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இறைவன் முன் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று இல்லாமல், ஏழை பணக்காரர் என்று இல்லாமல் அனைவருக்கும் இறைவன் சமமானவர் என்ற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்பதே அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் கருத்தாகும் என்பதை இந்த நேரத்திலே உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு, இந்த சிறப்பு தரிசன கட்டணத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்பதே அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் கருத்தாகும். இதை நாம் ஏன் சொல்லுகிறோம் என்றால், ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி மற்றும் 2 குழந்தைகள் அல்லது 3 குழந்தைகள் இருப்பார்கள். கடைகோடி மாவட்டமான கன்னியாகுமரியிலிருந்து பயணம் செய்து பஸ் மூலமாகவோ அல்லது ரயில் மூலமாகவோ தங்களுடைய கஷ்டங்களை தீர்க்க அந்த அண்ணாமலையை தரிசனம் செய்ய வரலாம் என்று வந்து தரிசனம் செய்ய வரும் பொழுது, அதாவது பொது தரிசன வழியிலே செல்லும் பொழுது, தங்களுடைய குழந்தைகள், சிறிய குழந்தைகள், அப்பா அந்த வழியிலே கூட்டம் குறைவாக உள்ளது, அந்த வழியிலேயே நாம் செல்லலாமே என்று அவர்கள் பெற்றோர்களிடம் கேட்கும் பொழுது, அதற்கு அந்த பெற்றோர்கள் அது அந்த வழியில் சென்றால் 100 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும், நாம் இருப்பது 4 பேர், அந்த 4 பேருக்கும் 400 ரூபாய் வசூலிப்பார்கள், நம்மிடம் அந்த அளவிற்கு பண வசதி இல்லை, ஆகவே நாம் சிறிது நேரம் காலதாமதமானாலும் பொது வழியிலே தரிசனம் செய்யலாம் என்று அந்த பிஞ்சு குழந்தைகளிடம் தெரிவிப்பார்கள். அந்த பிஞ்சு குழந்தைகளின் மனதில் நாம் ஏழை என்கின்ற, நம்மிடம் பணம் இல்லை என்கின்ற ஒரு எண்ணம் அந்த பிஞ்சு குழந்தைகளின் மனதில் உதிக்கும். அது மிகவும் வருங்காலத்தில் அவர்களுக்கு ஒரு மிக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இறைவனை தரிசிப்பதற்கு இறைவன் என்னிடம் பணம் கட்டி சீக்கிரம் வந்து தரிசனம் செய்யுங்கள் என்று கூறவில்லை. இறைவன் எல்லோருக்கும் பொதுவானவர், சமமானவர். ஏழை எளிய ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசம் பார்க்காதவர், ஜாதி மதங்களை பார்க்காதவர் இறைவன் என்பவர். ஆகவே இந்த கட்டணத்தை மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு, நாம் முன்பே கூறியது போல கால் கிலோமீட்டர் தூரத்திலிருந்து வருபவர்களுக்கு அந்த 100 ரூபாய் ஒரு பெரிய பொருட்டாக மதிக்க மாட்டார்கள். ஆனால் கடைகோடி மாவட்டமான கன்னியாகுமரியிலிருந்து வருபவர்களுக்கு அந்த 100 ரூபாய் ஒரு பெரும் தொகையாக இருக்கும் என்பதே அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் கருத்தாகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று மீண்டும் ஒருமுறை கனிவுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.